இப்போ மிகவும் நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது ஜியை நினச்சா. சர்வதேச தலைவர் ஒரே ஃபோனில் ரஷ்யா உக்ரைன் சண்டையை நிறுத்திடுவார். அவரை பார்த்தாலே அமெரிக்கா பயப்படுது, ரஷ்யா அரளுது அப்படின்லாம் வந்து இங்கே உள்ள சங்கிகளும் கோடி மீடியாக்களும் பாண்டே போன்றவர்களும் பயங்கர பில்டப் கொடுத்து தமிழெல்லாம் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஜியை வந்து ட்ரம்ப் இந்த அளவுக்கு வச்சு செய்வார்ன்றது நினைக்கும் போது எனக்கே வந்து கண்ணீர் வருது. அடா எப்படி இருந்த மனுஷன். ஏன்னா இதே வந்து ஜி செவனில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, G seven மாநாடு நேற்று முடிஞ்சிச்சு, பின்னாடி தள்ளி விட்டேன். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை விட என் தலைவன் வந்து மோசமாயிட்டாரா என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் முதல்ல வந்து இன்விடேஷனை நீங்கள் கொடுக்கல, கூப்பிடவே இல்லை. ஒவ்வொரு வருஷமும் திருவிழாவுக்கு வந்து ப கூப்பிட்ற மாதிரி அவருக்கு வந்து பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்க. இந்த முறை கூப்பிடவே இல்லை. கனடா என்ன சொல்லுச்சு அப்படின்னா, கனடா வந்து கனடாவுக்கு நமக்கு வாக்கியா தகராறு இருக்கிறதுனால இல்லை அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது, இங்கே உள்ள சீக்கிய மக்கள்லாம் வந்து அவருக்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க அப்படின்னாங்க. அப்புறம் இந்தியன் எக்ஸ் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன சொல்கிறேன், அதெல்லாம் சில்லற குரூப்பு, அவங்கெல்லாம் பெரிய எதிர்ப்புலாம் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஃப்ரிஞ்சு ஃப்ரிஞ்சு குரூப்பு அப்படின்வாங்க, ஃப்ரிஞ்சு குரூப்புன்னுவாங்க. இந்த ஒரு ஒரு ஐம்பது நூறு பேர் தான் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து தனி நாடு கேட்டு எங்கள் நாட்டில் எங்கள் நாட்டுக்கு இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், அவர்களை பற்றிலாம் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, அவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த நபர்கள் தான் கனடாவுடைய அரசியலை தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கனடா என்ன பண்ணுச்சுன்னா, இந்திய பிரதமரை அழைக்கிறதுக்கு அழைக்கலை. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கொதிச்சிருச்சு. எப்படிங்க என்னங்க ஏங்க ஒரு ஃப்ரிஞ்சு குரூப்பை அவன் சும்மா வந்து தனி நாடு கேட்டுட்டு போராடிக்கிட்டு இருக்கான், அதை எப்படி நாங்கள் விட்டுற முடியுமா? அவர்களுக்கு பயந்துக்கிட்டு ஜியை கூப்பிடாமல் இருக்கீங்க. ஜி எவ்வளோ பெரிய தலைவர் தெரியுமா, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோங்க, பழைய சிவாஜி படத்திலே பார்த்துட்டோன்ற மாதிரி ஜியை வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க ஃபுல்லாகவே. தெரிஞ்சுக்கிட்டவொடனே அப்புறம் கடைசியில் வந்து என்ன பண்ணாங்கன்னா, சங்கிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், வாட்ஸ்அப்பு இதில் எல்லாத்தையும் போட்டு விட்ருக்காங்க. ஜி போக மாட்டார், கனடா அழைத்தாலும் செல்ல மாட்டாருன்னெலாம் இவங்க வடையை சுட்டாங்க, உருட்டினாங்க. கடைசியில் இவங்க கெஞ்சி போய் இல்லைங்க அசிங்கமாயிரும், நாங்கள் லோக்கலில் அரசியல் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லி இல்லையே இன்விடேஷனை வாங்கிட்டு வந்துருச்சு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸு. ஜியும் போனார். துளி கூட மதிக்கலை, துளி கூட மதிக்கலை அப்படின்னா ஜி எவ்வளோ கெத்தாக வாழ்ந்தவர் தெரியுமா? இந்த ஃபோட்டோவை பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபது இருபத்தி மூணில் ஜி செவனில் அவர் பங்கேற்றது. எப்படி தலைவனை வரவேற்றாங்க, முன்னாடி ரோலை நிற்க வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஃபோட்டோக்கெல்லாம் பாருங்கள், இருபத்தி மூணு இருபத்தி நாலுலலாம் பைடனோட அப்படி நிற்பாருங்க. பைடனுக்கு ஈக்குவலாக அமெரிக்க அதிபருக்கு பக்கத்துலேயே அவர் நிற்பார். அப்படி இருந்த G seven மாநாட்டில் அவர் கொடுத்த மரியாதை எங்கே, இன்றைக்கி அவர் கொடுத்துருக்க மரியாதை என்னங்க? இதெல்லாம் எப்படிங்க நம்மளால் ஜீரணிக்க முடியும்? நம்ம நாட்டோட பிரதமர் என்ன தான் நம்ம உள்ளே போட்டு அடிக்கலாம், அது வேறு விஷயம், நம்ம விமர்சனங்களை வைக்கலாம் இந்தியாவுக்குள்ளே. ஆனால் G seven மா மாநாட்டுக்கு அழைப்பு விடுக்காமல் கெஞ்சி அழைப்பை வாங்க வச்சு அவர் அங்கே போயிருக்காரு. மதிக்கவே இல்லாமல் தூக்கி பின்னாடி ரோலை. இந்த ஃபோட்டோவை பாருங்கள், எனக்கே வந்து உண்மையிலே மிகுந்த மன வருத்தமாக இருக்குது, கண்ணீரே வந்துடும் போல இருக்கு. எப்படிப்பட்ட தலைவன், எப்படிப்பட்ட சர்வதேச தலைவன். ஏன்னா இந்த இவங்க டுபாக்கூர்கள் பூராமே என்ன பில்டப் கொடுத்தாங்க. ட்ரம்ப்பு மோடி ஃப்ரெண்டுன்னாங்க, ட்ரம்ப்பு பயப்படுறாருனாங்க, அமெரிக்கா நடுங்குகிறதுன்னாங்க. அதுக்கப்புறம் அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு பிட்டை போட்டு விட்டாங்க. திருப்பியும் இந்த ட்ரம்ப் அசிங்க, இரக்கம் இல்லையா ட்ரம்ப்புக்குன்ற மாதிரி இந்த ட்ரம்ப் வந்து திருப்பியும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி. நம்ம வந்து பிரதமர் அசிங்கப்படுத்துகிறான்னு பார்க்கல, ஒரு வீக்கான பிரதமராக நம்ம பிரதமர் ஆக்கிட்டாங்களே அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. பாகிஸ்தானில் பாகிஸ்தான் தளபதியை கூப்பிட்டு கறி விருந்து போடுறாங்க. நம்ம ஊர்லலாம் எதிரிக்கு எதிரியை அசிங்கப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவான்னா, ரெண்டு பேருக்கு ஆகாதவன் ஒருத்தனை கூப்பிட்டு கறி விருந்து போடுவாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்பெஷல் அந்த மெனு கார்டு போடுறேன் பாருங்கள். அந்த மெனு கார்டை வேறு ட்ரம்ப் எவ்வளோ வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறாங்க பாருங்கள். அதாவது சாதாரண தளபதிங்கவா, பாகிஸ்தானோட சாதாரண தளபதியை ட்ரம்ப் வந்து என்ன பண்ணுறாப்புலன்னா மோடிஜிக்கு ஈக்குவலாக பேசுகிறார். இரண்டு நாடுகள், இரண்டு நாட்டு தலைவர்களையும் நான் சமமாக மதிக்கிறேன், ரெண்டு பேரும் வந்து பவர்ஃபுல்லான லீடர், பவர்ஃபுல்லான நாடுன்ற. இது பாகிஸ்தான் பவர்ஃபுல்லான நாடா? ஜிக்கு ஈக்குவலாக அது. ஜிக்கு வந்து ஜியோடைய தன்மை என்ன? ஜி வந்து சண்டைக்கு முன்னாடி நீங்கள் இப்போயும் இருக்குது, நரேந்திர மோடின்னு யூடியூப்பில் போட்டிங்கன்னா அவருடைய யூடியூப் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இராணுவ முப்படை தளபதிகள்ங்க அப்படி சத்தம் இல்லாமல் உட்காந்துருக்காங்க. அவர்களுக்கு ஜி அட்வைஸ் பண்ணுவார். அது மியூட்டில் இருக்கும், என்ன சொன்னார்ன்றது வெளியே வராது, மியூட்டில் இருக்கும். அவர் வந்து பல்வேறு வியூகங்களை அவர்களுக்கு வகுக்கிறது தொடர்பாகவும் என்ன மாதிரி தாக்குதல் பண்ண போகிறீங்க, என்ன மாதிரி நீங்கள் பண்ணணுன்ற வரைக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடியார். முப்படை தளபதி இருக்காங்க. ஒரு ஒரு தளபதி வந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பார், எழுதிட்டு இருப்பார் என்னென்ன பண்ணணும்னு ஜி சொல்கிறார். அந்த மாதிரியான ஒரு தலைவருங்க ஜி. சங்கிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கூமுட்டை சங்கிகள்லாம் போட்டோம்னா ஒரே ஃபோனில் உக்ரைன் போகிற நிறுத்துவார் ஜின்னு. அப்படிப்பட்ட தலைவரை வந்து பாகிஸ்தானோட இராணுவ தளபதிங்க, அவரோட ஈக்குவலாக பேசிகிட்டு இருக்கேன். ஷாபாஸ் ஷெரீஃப் கூட இல்லை, சா பிரதான் தற்போதைய பாகிஸ்தான் பிரதமராக இருக்க ஷாபாஸ் ஷெரீஃபையும் ஒன்றா வச்சுட்டு இந்த இவர் அவர் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டா கூட பரவாயில்ல, சரி ஏதாவது ஒரு நாடு, நாட்டோட அதிபர்னு சொல்லலாம், நாட்டோட பிரதமர்னு சொல்லலாம். ஒரு இராணுவ தளபதியை வச்சுட்டு இவர் அவர் ஒன்றுன்ட்டார் ட்ரம்ப்பு. அப்போ ட்ரம்ப் என்ன நக்கல் பண்ணுறாரா இல்லை லந் அதாவது நான் எங்கள் ஊரில் சொல்ல மாதிரி இல்லை, நான் லந்தா லந்த கொடுக்குறியா நீ அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வேணும்னு எப்போ மோடிஜி வந்து பாகிஸ்தான் வாருன்னு வாயை திறக்கிறாரோ, நான் தான் ஏன் நிறுத்தினேன், நான் சொல்லி தான் நிறுத்தினேன், நான் சொல்லி தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து ஒரு வன்மத்தை கக்கிற மாதிரி இல்லையா அது? அதாவது மோடிஜியை வந்து இப்போ அவருடைய அரசியலை அஸ்தமிக்க வைக்கணும், அவர் வந்து அவர் ஒரு வீரன் கிடையாது, அவர் வந்து பாகிஸ்தானோட சண்டை போடவே இல்லை, நான் மிரட்டினேன்னா நிறுத்திடுவார், என்னோட அடிமைதான்ற மாதிரிலாம் இருக்குது. இது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் ஒரு இந்தியனா? ஜி எப்படி வந்து சொல்கிறத நம்ம ஏற்றுக்க முடியுமா? ஏன்னா ரொம்ப அசிங்கம். அதாவது ஜி செவனுக்கு போய் முன்னாடிலாம் முன்னாடி நிற்பார்ல, இந்த ஃபோட்டோ பாருங்கள், பின்னாடி தள்ளி விட்டேன்.
உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை விட என் தலைவன் கேவலமாக போயிட்டாரா எங்கள் பிரதமர்? என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ஜி செவனில் பணக்கார நாடுகள்னால் ஜியை தூக்கி பின்னாடி போடுவீங்களா? இதுக்கு முன்னாடி மாநாட்டிலலாம் முன்னாடி நிற்க வைக்கலையா அவரை? சரி, அப்போ கேட்டால் நீங்கள் சொல்லுவீங்க அவராக வந்து ஃபோட்டோவுக்கு நின்ட்டார், அந்த நேரத்தில் போங்கன்னு சொல்ல முடியாது. இந்த முறை இந்த இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார் ஐயகோ அப்படின்றாங்க. எப்படின்னா அந்த G seven தலைவர்கள் இருக்காங்களா, Spain, Italy sorry Italy, France, Germany, Japan, U K, America, Canada, இந்த ஏழு பேர் தான் இந்த G seven group of seven. ஏன்னா பணக்கார நாடுகளாம். அப்போ பணக்கார நாடுனா எங்கள் நாடு பணக்கார நாடு இல்லையா? எங்கிட்ட இருக்க பணக்கார அளவுக்கு உங்கள்கிட்ட பணக்காரன் இருக்கானா? அதானி மாதிரி அம்பானி மாதிரி எப்படி நீ வந்து ஜியை பின்னாடி தள்ளலாம்? ஒரு ஃபோட்டோவில் முன்னாடி நிற்க வச்சுருக்கணுமா இல்லையா? என்ன ஸோ இப்படி வந்து ஜி வந்து தாக்கப்பட்டாரா ஐயோகோன்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்போதும் இல்லை, இனிமேல் ஜி போகவும் மாட்டார், அடுத்து ஜி செவனுக்குலாம் போக மாட்டார். அதாவது தடுத்துருக்காங்க. எவ்வளோ இரக்கம் இல்லாத தன்மை பாருங்கள். அதாவது இந்த ட்ரம்ப்பு இல்லை, ட்ரம்ப்பு பாதியில் ஜி செவனை முறித்து கொண்டு அந்த வார் தொடர்பாக பார்க்குறதுக்காக அந்த ரூம் போயிருக்காப்புல. இங்கே அந்த வார் ரூமை பார்க்குறதுக்காக அமெரிக்கா ரிட்டன். அப்படி ஜி இப்போ அதாவது அமெரிக்க அதிபர் போயிட்டார், ஒரு இடம் காலியாக இருக்கும்ல, அங்கேனாலும் ஜியை நிறுத்திருக்கணும்ல முன்னாடி. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை நிறுத்துறீங்க, என் தலைவனை ஏன் நிறுத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்மளும் கேட்டாக வேண்டியது இருக்கு. அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியான்ற கேள்வியை நம்மளும் வந்து ட்ரம்ப்பை நோக்கி கேட்கக்கூடிய ஒரு கட்டத்தில் ஒரு இந்தியர்களும் இருக்கும். ஏன்னா ஜிக்கு ஏற்பட்ட அவமானம் இந்தியாவுக்கு ஏற்பட்ட அவமானம் மாதிரி, இந்தியாவுக்கு ஏற்பட்ட அவமானம்னா நமக்கு ஏற்பட்ட அவமானம் மாதிரி, அப்படி தான் நம்ம பார்க்குறோம். நம்ம ஜி வேற்று கட்சியாக இருக்கலாம், மாற்று கட்சியாக இருக்கலாம், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டுன்ற மாதிரி ஜி ஒரு பிரதமராக தான் நம்ம பார்க்குறோம். நம்ம நாட்டோட பிரதமரை கொண்டு போய் பின்னாடி ஃபோட்டோவுக்கு நிறுத்தி வச்சுட்டாங்க அப்படின்னா எப்படி அது? என்ன பண்ணுறீங்க நீங்கள்? அடுத்த டைம் ஜி வரணுமா வேண்டாமா? இல்லை ஜியை முடிச்சு கட்டணும்னு பார்க்குறீங்களா? அரசியலிருந்து இந்தியாவில் ஜி அரசியல் பண்ண பண்ண வேண்டாமா? ஒரு போர் வருது, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, நீங்கள் எப்படி நிறுத்தலாம்னு சொல்லலாம்? அதான் ஜி திரும்ப திரும்ப சொல்கிறாருல, நான் தான் நிறுத்தினேன், நீ சொல்லி நிறுத்தலைன்னு. அதை நேரடியாக சொல்ல மாட்டார் ஜி. அப்போ எப்போல்லாம் வந்து பாகிஸ்தான் போர் நான் தான் நிறுத்தினேன்னு ஜி சொல்கிறாரோ அப்போல்லாம் வந்து எங்கேயோ ட்ரம்ப்புக்கு அவ்வளோ பிஸியானவர், அந்த வாரம் நடந்துட்டு இஸ்ரேல், அதுக்கு இடையில இதை விடவே மாட்டீங்களே ட்ரம்ப், இதை விடவே மாட்டேங்களே. ஜி வாயை திறந்தாலே அவரை போட்டு அடி அடின்னு அடிக்கிற மாதிரி நான் சொல்லி தான் நிறுத்தினேன், நான் சொல்லி தான் நிறுத்தினேன், எனக்கு பயந்து தான் நிறுத்தினேன்னா அப்போ நாங்கள் என்ன நாடு நடத்துகிறோம்? எங்கள் ஜி ஒரு சர்வதேச தலைவர் இல்லையா, எப்படி நீங்கள் எங்கள் ஜியை சொல்லலாம் அப்படின்ற ஒரு இது வந்து நமக்கே ரத்தம் கொதிக்கும் போது சங்கிகளுக்கெல்லாம் எப்படி கொதிக்கும் பாருங்கள். எப்படி உருட்டுவாங்க அவங்க, பாண்டே போன்றவர்கள்லாம் எப்படி உருட்டுவாங்கன்னு தெரில. பின்னாடி கொண்டு போய் நிற்க வச்சா இது எப்படி ஃபோட்டோ தம்ப்நெயிலில் போடுறது? நம்ம போட்டிருக்கோம், ரொம்ப சங்கடமாக இருக்குது, நமக்கே சங்கடமாக இருக்குது அப்படின்னா இப்போ சங்கிகளும் கோடி மீடியாவும் எவ்வளோ வருத்தப்படுவாங்க பாருங்க. கோடி மீடியா பூரா அடித்து விட்டாங்க காலையில் ஜி கிளம்புறப்ப.
ஜி வந்து ட்ரம்ப்கிட்ட இருபது நிமிஷம் பேசினாராம் ஃபோனில். என்னமோ அவர் கூப்பிட்டு வேண்ட சொன்ன மாதிரியும் இல்லை ப்ரெஸ் ரிலீஸ்னாலும் நான் வந்து ட்ரம்ப்கிட்ட எச்சரிக்கை விடுத்தேன்னு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்கோம்ல, அது இல்லை, இவங்களா போடுறாங்க. சோர்சஸ் செட்டு, சோர்சஸ் செட்டுன்னு எங்கள் இதில் ஒரு இது போடுவாங்க பத்திரிக்கை டிவிலலாம். அதாவது வந்து ஒரு சோர்ஸ் சொன்னது அப்படின்னு. யாரா அந்த சோர்ஸ் அப்படின்னா நீங்களாக விட்டால கட்டி விட்டு ஆடிட்டு சோர்ஸ் செட்டு நான் போடுறீங்க நீங்கள். ட்ரம்ப் மோடிட்ட என்ன பேசினா, ட்ரம்ப் மோடி வந்து ஏதாவது பத்திரிக்கை ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாரா ட்ரம்ப் மிரட்டினேன்னு? அப்போ நீங்கள் ஏன்டா போடுறீங்க, வாங்கின காசுக்கு மேலே கூவாதீங்கடா கொய்யா அப்படின்ற மாதிரி தான் நம்ம கோடி மீடியாவை சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. கடைசியில் ஜியை தூக்கி பின்னாடி போட்டு ரொம்ப இது பண்ணிட்டாங்க. அடுத்த டைம் கூப்பிட்டாலும் ஜி போவாரான்றது சந்தேகம் தான். ஏன்னா அவருக்குரிய மரியாதையும் அவருக்கு கொடுத்த பில்டப்பு வந்து அதுக்கு இடையில போட்டாங்க. ஒரு வீடியோ எடுக்கும்போது மெலோனி இருக்காங்கல்ல, அதாவது இத்தாலியோட பிரதமர் மெலோனி, உங்களை மாதிரி ஒரு லீடராக வரணுங்க, அதாங்க எங்கள் ஆசை அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் பொம்பளைங்க நக்கல், புரியுதா? இது ஜென்ரலாக நம்ம ஊர்லேயே செய்வாங்க, நம்ம கூட வேலை பார்க்குற பிள்ளைங்களும் இதெல்லாம் பண்ணுவாங்க, ஐயோ தீயாக இருக்கீங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் மொக்க வாங்குறதுக்காக பண்ணுறது. அதை எடுத்து பாசிட்டிவாக சங்கிகள் போட்டு ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜி மேலே இறக்கம் காட்டல. ட்ரம்ப்பு செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. ட்ரம்ப்பை இந்த மாதிரி இந்திய பிரதமரை வந்து அவமதிக்கிறதையும் அவர் வந்து போரை நிறுத்தினேன்றாரு, நீங்கள் சொல்லி நிறுத்தினேன் நிறுத்தினேன்னு திரும்ப திரும்ப சொல்கிறதும், அவரை அரசியல் செய்ய விடாமல் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்கா தலையிட்டு ஜியோட அரசியல் வாழ்க்கையை அஸ்தமிக்க செய்வதற்கான முயற்சியாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். கடுமையாக ட்ரம்ப் அவர்களை கண்டிக்கிறோம் இந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.